நகையை சரிபார்க்க தெரிஞ்ச எனக்கு பல விஷயங்கள் தெரியாதுங்கிறத நான் ரொம்ப வெளிப்படையாக ஒத்துக்கிறேன். எங்கள் வீட்டில் 4 பேரோட ஃபோட்டோ இருக்குது. அந்த 4 பேரும் யாருன்னே தெரியாது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கேட்குறதுக்கு அதிர்ச்சியாக இருக்கும் இல்லையா? அவங்க வேறு யாரும் இல்லை, லக்ஷ்மி, சரஸ்வதி, முருகன், பிள்ளையார். இவங்க யாருன்னே தெரியாது. எங்கள் அப்பா அம்மா வணங்குனாங்க, எங்கள் தாத்தா பாட்டி வணங்குனாங்க, பூஜை பண்ணாங்க, பூ வச்சாங்க, அவ்வளோதான். எங்கே இருக்கிறாங்க, இவங்க என்ன மொழி பேசுவாங்க, இதெல்லாம் நமக்கு தெரியுமா? சரி, இவங்களை வணங்கக்கூடிய அளவுக்கு உயர்வானவங்களாக யார் மாற்றுறாங்க? பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கிறாங்க இல்லையா? நான் ஒரு நாள் பைபிளில் ஒரு முதல் பக்கத்தில் ஒரு வாசகம் இருந்தது, மனிதனை தேவசாயலாக படைத்தார் அப்படின்னு. இவங்களை பார்த்தா தேவதை மாதிரி இருக்குது. கடவுள் இவங்களை தேவசாயலாக, அதாவது தேவதையாக படைச்சார் அப்படின்னா இப்போ அந்த தேவதைகள்லாம் எங்கே இருக்காங்க? கண்டிப்பாக அந்த முருகன், லக்ஷ்மி எல்லாரும் தேவதை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இன்னொரு விஷயமும் தெரியும், 30 முக்கோடி தேவர்கள் அப்படின்னு சாஸ்திரத்தில் படிச்சிருப்போம். இப்படி கடவுள் இவங்களை படைக்கிறாருன்னா எங்கே வச்சு படைச்சாரு, இதெல்லாம் தெரியணும் இல்லையா? சும்மா நாம் காலகாலமாக படிச்சுட்ருக்கோம், கோவிலுக்கு போகிறோம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னு நானும் தேடோ தேடுன்னு தேடினேன். நீங்கள் என்ன மாதிரி அலைய வேண்டாம், ஜஸ்ட்டு பிரம்மா குமாரிகள் அமைப்புக்கு போங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில், உங்கள் ஊரில் எங்கே இருக்கோ அங்கே போனீங்க அப்படின்னா இந்த தேவதை யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அங்கே போனோன்னு சொல்லுவாங்க, இறைவன் நரனை நாராயணனாக மாற்றினார். நரன்னா யார்? மனுஷன். மனுஷனை, ஒரு ஆணை வந்து நாராயணனாகவும் பெண்ணை லக்ஷ்மியாகவும் மாற்றக்கூடிய ஒரே ஆற்றல் வேறு யாருக்கு இருக்கும்? கடவுளுக்கு தான் இருக்கும். அப்போ நாம் கூட அப்படி மாறிடலாமா அப்படின்னு நான் அங்கே போய் கேட்டேன். அவங்க சொன்னாங்க, ஒரு 16 குணங்களை அவங்க லிஸ்ட்டு போட்டு சொல்கிறாங்க. ரொம்ப எளிமையான விஷயந்தான். இதை நீ வாழ்க்கையில் அப்ளை பண்ணினா நீயும் தேவதை தான், அவ்வளோதான் முடிஞ்சுது அப்படின்னாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் அந்த லக்ஷ்மி நாராயணனை பற்றி சொல்கிறாங்க, அந்த சரஸ்வதி தேவியை பற்றி சொல்கிறாங்க. நீங்கள் கூட அங்கே போய் உங்கள் வீட்டில் இந்த படத்தை மாட்டியிருக்கீங்கன்னா அவங்கள பற்றி ரொம்ப அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வாய்ப்பை நழுவ விட வேண்டாம். இந்த ஒரு கடை தான் இருக்குது. நானும் எங்கெல்லாமோ தேடிட்டேன், இங்கே தான் எனக்கு பதில் கிடச்சிது. நீங்களும் அதை தெரிஞ்சுக்கோங்க. Thank you.